கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ கிறிஸ்தவத்தில் நிறைய பிரிவுகள் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து அல்லது பதினஞ்சு பிரிவு இருக்கலாம், இல்லை ஒரு முப்பது இல்லை ஒரு நாற்பது பிரிவு இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் கிறிஸ்தவத்தில் பெரிய பிரிவுகளாக நாலாயிரத்தி ஐநூறு பிரிவுகளுக்கு மேலே இருக்குது. அதில் உள்ள உட்பிரிவுகள்லாம் சேர்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது முப்பத்தைந்தாயிரம் பிரிவுகள் உலகத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ பிரிவுகள் கிறிஸ்தவத்தில் ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, வேதத்தை அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்க சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி அதை கடைபிடிக்க அல்லது அதை வளைச்சு கொள்ள விரும்புறதால தான் இவ்வளோ சபைகள் உருவாயிருக்கு. அப்போது ஏதோ ஒரு சபை தான் சரியான சபை. இப்போது நாம் கூட ஒரு பொருளை வாங்க போகிறோம். அந்த பொருளில் ஒரு சின்ன ஸ்பெல்லிங்கை மாற்றி இன்னும் ஒரு டூப்ளிகேட் கம்பெனி வர்றதை நாம் பார்க்க முடியுது. அப்படி இருக்கிறப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மத்தேயு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது பதினெட்டாவது வசனத்தில் அவர் சொல்லப்ப, நான் என் சபையை கட்டுவேன்னு தான் சொல்கிறார். அப்போது அவர் ஒரு சபையை தான் கட்டுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கிறப்ப உலகத்தில் இவ்வளோ சபை இருக்குன்னா அதில் ஏதோ ஒரு சபை தான் சரியான சபை. சரி, அப்படியே இருந்தாலும் அந்த ஒரு சபையை நீங்கள் வேதத்தில் தேடி கண்டுபிடிச்சு பாருங்கள். அது ரோமர் நிருபம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் ஒரு சபை சொல்லப்பட்டிருக்கு. அது ஒருவேளை தேவனுடைய சபையா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரி, நிறைய பேர்கிட்ட போய் நாம் இல்லைங்க நீங்கள் கிறிஸ்தவங்கன்னு சொல்லிக்கிறீங்க, ஆனாலும் நீங்கள் செய்கிறது வேதத்தில் இல்லை, பைபிளில் இல்லை அப்படின்னு சொன்னால், குறிப்பாக இந்த காரியத்தை ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்கள், இன்னும் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள்னு சொல்லிக்கிற இந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ட்ட போய் சொன்னால் அவங்க அதுக்கு என்ன பதில் சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு பாரம்பரியமும் முக்கியம் பைபிளும் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, பைபிள் கூட முக்கியம் இல்லை, எங்களுக்கு பாரம்பரியம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டேன்னா, இப்போது உதாரணத்துக்கு பாரம்பரிய சபைகளில் பெருசாக இருக்கிற சபையாக இருக்கிற இந்த ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் பைபிளையும் ஃபாலோ பண்ணுவாங்க. கேட்டிசம் ஆஃப் கத்தோலிக் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் அவங்க என்ன எழுதியிருக்காங்களோ அதையும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஒருவேளை பைபிளில் உள்ளதுக்கு மாறாக கேட்டிசம் ஆஃப் கத்தோலிக்கம் அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கேட்டிசம் ஆஃப் கத்தோலிக்கங்கிற புத்தகத்தில் என்ன எழுதியிருக்கோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்களே ஒழிய பைபிளில் இருக்கிறத அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்படின்னா இந்த மாதிரி காரியங்கள், பாரம்பரியங்கிற காரியங்கள் கிறிஸ்தவத்தையும் சரி இயேசு கிறிஸ்துவானவருடைய உபதேசங்களையும் சரி மறைச்சி அந்த மக்களை பரலோகத்துக்கு போக முடியாத ஒரு காரியத்தை செய்கிற விஷயமா இருக்குது. சரி, அப்படி அவங்க செய்கிறதுல என்ன தப்பு? அவங்க தாத்தா செஞ்சாங்க, அவங்க அப்பா செஞ்சாங்க, இப்போ அவர் செய்கிறாரு, பின்னால் அவங்க பையன் செய்வான், அதுக்கு பின்னால் வரிசையை செய்வாங்க. அது பாரம்பரியமாக அவங்க அந்த ஆர்சி கிறிஸ்தவர்கள் செய்கிறத ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இதில் என்ன தப்பு? பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணுறது ஒரு தப்பா அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரும். ஆனால் பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு நம்ம எதை வச்சு முடிவு பண்ணணும்? ஒரு காலத்தில் நாம் கஞ்சி குடிச்சிட்டு இருந்தோம், அதாவது பழைய சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கம்மங்கூழ், கே கேழ்வரகு கூழ் இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போது எல்லாரும் பிரியாணி சாப்பிட்றோம், அடுத்தடுத்த வெவ்வேறு விதமான உணவுகளை சாப்பிட்றோம். இல்லைங்க, அது எங்கள் பாரம்பரியம் அப்படின்னு தொடர்ந்து அந்த பழைய கஞ்சியவே குடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்? அதே நல்லா வேக வச்சு சுட சுட சோறு சாப்பிட்றோம் இல்லையா, சாதம் சாப்பிட்றோம் இல்லையா? இதை மாற்ற சொல்கிறதுல இது உலகப்பூர்வமான விஷயம், இந்த சரீரத்துக்கான விஷயம். இதில் மாற்றம் செஞ்சாலும் செய்யலைனாலும் அது அவரவர்கள் விருப்பத்துக்கானது. இதில் பாரம்பரியத்தை நாம் ஒரு அளவுகோலாக வைக்க முடியாது. ஆனால் இந்த இடத்துல ஆவிக்குரிய விஷயங்களில் பாரம்பரியம்னு சொல்லி ஆவிக்குரிய விஷயங்களை மழுங்கடிக்கிற காரியங்களை நான் சொன்ன இந்த பாரம்பரிய சபைகள் செய்யுது. உதாரணத்துக்கு அவங்க பாரம்பரியத்தில் தேர் திருவிழா இருக்குது, அதே மாதிரி சிலை வழிபாடு இருக்குது. இதை இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இதெல்லாம் பாரம்பரியம்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் நாம் மொத்த வேதத்துலேயும் எங்கேயாவது வேதத்தில் தேர் ஓட்டியிருக்காங்களா, அதாவது சப்பரம் இழுத்துருக்காங்களா, தேர் இழுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் கூட ஆரம்பத்தில் சிலைகளை வணங்கினாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சிலைகளை அவங்க வெறுத்தாங்க. சிலைகளை குறித்து வேதம் சொல்கிறப்ப கூட நரகல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கு. நரகல்ங்கிற வார்த்தைக்கு கிராமத்தில் உள்ளவங்கள்ட்ட அர்த்தம் கேட்டிங்கன்னா சரியாக சொல்லுவாங்க. சரி, அப்படி இருக்கிற அந்த பாரம்பரியத்தை தான் அவங்க விடாமல் கட்டி எழுதுகிட்டு இருக்காங்க. இப்போது இந்த பாரம்பரியத்தை குறித்து வேதம் ஏதாவது மாற்று கருத்து சொல்லுதா அப்படின்னு பார்த்தோம்னா, மத்தேயு சுவிசேஷம் பதினஞ்சாவது அதிகாரம் ஆறாவது வசனம் மூணாவது வசனம், அதே மாதிரி மார்க்கு சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் பதிமூணாவது வசனம். இந்த வேத வசனங்கள் எல்லாம் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை, யூதர்களை, பாரம்பரியத்தை கடைபிடிக்கிறவங்களை பார்த்து என்ன சொல்றாரு?
உங்கள் பாரம்பரியங்களினாலே நீங்கள் தேவனுடைய கற்பனைகளை அவமாக்கி வருகிறீர்களே அப்படின்னு ஒரு இடத்த சொல்கிறாரு. அதே மாதிரி உங்கள் பாரம்பரியங்களினாலே தேவனுடைய கற்பனைகளை வியர்த்தமாக்கினீர்களே அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டும் ஒரே அர்த்தம்தான். அதாவது நீங்கள் பாரம்பரியம் பாரம்பரியம்னு சொல்லிட்டு தேவனுடைய கற்பனைகளை கட்டளைகளை நீங்கள் அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரே இந்த தேவையில்லாத பாரம்பரியமான கா காரியங்களை அவர் வெறுத்திருக்கிறாரு, அதை நீக்கியிருக்காரு, அதை குறித்து அவர் வேணான்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனாலும் நம்ம பாரம்பரிய கிறிஸ்தவர்கள்னு சொல்லிக்கிறவங்க, இந்த ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், சிஎஸ்ஐ கிறிஸ்தவர்கள், டிஇஎல்சி கிறிஸ்தவர்கள், ஏஎல்சி கிறிஸ்தவர்கள் இந்த பாரம்பரியங்கிறத கட்டி அழுதுகிட்டு இருக்காங்க. அதனால் பைபிளா பாரம்பரியமா அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கெல்லாம் பாரம்பரியம்தான் முக்கியம். ஆனால் கிறிஸ்தவனுக்கு, ஒரு கிறிஸ்தவனுக்கு எது முக்கியம்னா பைபிளா பாரம்பரியமானா பைபிள் தான் முக்கியம். பைபிள் முக்கியம்னு நினைக்கிறவங்க பரலோகம் போகலாம். பாரம்பரியம் முக்கியம்னு நினைக்கிறவங்க அந்த பாரம்பரியம் எங்கே கொண்டு போய் சேர்க்குமோ அங்கே தான் போவாங்க. அந்த பாரம்பரியம் கண்டிப்பாக பரலோகம் கொண்டு போய் சேர்க்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களிடத்தில் ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் வந்து சொல்லுங்கள். இதை இதுவரை கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.